Welcome to studio news Thanagami. யாராவது பார்க்க போகிறோம்னா, அதிமுகவில் பார்த்தீங்கன்னா பொதுக்குழு கூட்டினாலே பார்த்தீங்கன்னா இப்போ பிரச்சனைன்றது தான் உண்மைன்றாங்க. ஏன்னா நிர்வாகிகள்லாம் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் சசிகலா இணைக்கிறன்ற மாதிரி போர்க்கொடி தூக்கிடுவாங்க. ஏன்னா வந்து எடப்பாடி பழனிசாமியோட கணக்கு என்ன பார்த்தீங்கன்னா, சசிகலா ஓபிஎஸோட வாக்கள் எப்படியாச்சும் நம்ம வந்து பெறணும்னா அவங்கள இணைக்க முடியாது, நம்ம பதவியை காலி பண்ணிடுவாங்கன்ற ஒரு பயம் எடப்பாடி பழனிசாமி இருக்கு. வேற வழி என்ன? ஓ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் சசிகலா பதிலா அந்த இடத்துல வந்து விஜய் கூட்டணிக்குள்ள கொண்டு வந்தோம் அந்த வாக்கெல்லாம் பெற முடியுன்றதான் எடப்பாடி பழனிசாமி திட்டமா இருக்கு. சீனியர்கள் எல்லாருமே கேட்குற விஷயம் என்ன பார்த்தீங்கன்னா, ஓபிஎஸ் சசிகலாவோட அதிக வாக்கு வங்கி விஜய்க்கு வருமா? விஜய்க்கு எவ்வளவு வாக்கு வங்கி இருக்குன்னு நீங்க வந்து பார்த்தீங்கன்னா மூவ் பண்ணி பார்த்துருக்கீங்க, டெஸ்ட் பண்ணி பார்த்துருக்கீங்களா? அவர் எந்த தேர்தலும் சந்திக்கல. அவர் வந்து பார்த்தீங்கன்னா அரசியலில் இந்த இப்போ புதுசாக இருக்கலாம். ஸோ எப்படி வாக்கு சேகரிக்கணும், அவருக்குன்ற ஃபேன்ஸ் ரசிகர்கள் இருக்கலாம். பட் அதை வச்சு பார்த்தீங்கன்னா இது ஜெயிக்க முடியுன்ற மாதிரி சொல்ல முடியாது. அரசியல் கணக்கு வேற, ஸோ இந்த சினிமா வேற. ஸோ சினிமாலேருந்து நிறைய பேர் பார்த்தீங்கன்னா முதலமைச்சர் ஆயிருக்கலாம். குறிப்பிட்டு பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி ஓபிஎஸ் மட்டும்தான் சினிமாவில் இல்லை. அவங்க ரெண்டு பேர் தான் பார்த்தீங்கன்னா அரசியல் ரீதியாக பார்த்தீங்கன்னா முதலமைச்சர் ஆனவங்க. எம்ஜிஆர், ஜெயலலிதா, அதே மாதிரி கருணாநிதி, ஸ்டாலின் கூட படமெல்லாம் நிறையவே நடிச்சிருக்காரு. ஸோ அவங்கெல்லாம் சினிமா பேஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா முதலமைச்சர் ஆனவங்க சொல்லலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா முன்னாடி வந்து ஒரு விஷயம் பொதுவாக பேசப்பட்டுச்சு. ஸோ அதிமுக ஆட்சிக்கு பார்த்தீங்கன்னா இப்போ அழைப்பு விடுத்திருக்காரு விஜய், பார்த்தீங்கன்னா ஆட்சியில் பங்கு தரேன்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. இந்த பேச்சுவார்த்தை நடத்திருக்காங்கன்ற ஒரு உண்மையான ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா இப்போ இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக கசிய தொடங்கியிருக்கு. விஜய் வந்து எழுபது எண்பது இடங்கள் கேட்டதா சொல்றாங்க. அது மட்டும் இல்லை, விட்டமின் சியும் கேட்டிருக்காரு. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஆலோசனை பண்ணியிருக்காங்க எடப்பாடி அணியில. என்னப்பா இப்போதான் வந்தாங்க, எழுபது எண்பது சீட்டு தர முடியுமா? அப்போ எழுபது எண்பது சீட்டு வந்தால் தேமுதிக நாங்கள் இருபது வருஷமா இருக்கோம், எங்களுக்கு தாங்கன்ற மாதிரி அடம் பிடிப்பாங்க. விசிகாவும் பார்த்தீங்கன்னா ஒரு மனநிலை திமுக விட்டு வந்துடலாமன்ற ஒரு மனநிலை இருக்காங்க. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா ஆதரவு பேசுறதுக்கு எந்த ஒரு எதிர்ப்பு குரலும் பார்த்தீங்கன்னா திருமாவளவன் கொடுக்கவே இல்லை, அமைதியாகவே இருக்காது. ஸோ விரிசல் ஊறுவது உண்மைதான்ற மாதிரி தான் விஷயம் வெளியேற்றிருக்கு. இன்னொரு விஷயம் என்ன பார்த்தீங்கன்னா, அடுத்தடுத்து எல்லாருமே துணை முதலமைச்சர் பதவி கேட்கறது. இப்போ விஜய்க்கு பார்த்தீங்கன்னா தந்தாங்கன்னா எல்லாருமே அடம்பிடிப்பாங்க, எங்களுக்கு தாங்க எனக்கு தாங்கன்னு சொல்லிட்டு. ஒரு கூட்டணி ஆட்சி அமைஞ்சிச்சுன்னா அங்கே சிக்கல். ஒரு கட்சினா அந்த கட்சியோட தலைவர் சொன்னால் எல்லாருமே வந்து அமைதியாக இருந்துருவாங்க, கட்சி ரீதியாக நடவடிக்கை எடுத்துருவாங்க. கூட்டணி ஆட்சின்றப்போ பார்த்தீங்கன்னா நடவடிக்கை எடுக்க ஒரு தயக்கம் ஏற்படும். ஸோ ஒரு மெஜாரிட்டி ஒரு சில இடங்கள் இழந்து ஆட்சி கவிழ்ற ஒரு சூழ்நிலை கூட உருவாயிரும். இந்த கூட்டணி ஆட்சி பார்த்தீங்கன்னா திமுக வந்து அமைக்க வாய்ப்பு இல்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தாறுலையும் சரி இப்பயும் சரி திட்டவட்டமாக சொன்னாங்க, எங்கள் தலைமையில பார்த்தீங்கன்னா கூட்டணி அமைச்சு நாங்கள் தான் ஆட்சி அமைப்போம். ஸோ ஆட்சியில பங்கு தர மாட்டோம்ன்றதுல ஏன் பார்த்தீங்கன்னா அவங்க கண்ட்ரோலில் இருக்கணும். கட்சி ரீதியாக பார்த்தீங்கன்னா ஏதாச்சும் பிரச்சனை பண்ணால் அவங்களுக்கு சீட்டு அடுத்த எலெக்ஷன் தரமாட்டாங்க, செக் வைப்பாங்க, கட்சி ரீதியாக நடவடிக்கை எடுப்பாங்க. இப்போ வேற மாற்று கட்சியினர் பார்த்தீங்கன்னா உள்ள வந்துட்டாங்கன்னா அவங்க டெவலப் ஆகி அந்த இடத்துக்கு திமுக இடத்துக்கு கூட வரதுக்கான வாய்ப்பு இருக்கு. அப்போ அதிமுக அந்த மாதிரி ஒரு இடத்துல தான் ஊசலாடிட்டு இருக்கு. பெரிய லெவலில் வாக்கு வங்கி பார்த்தீங்கன்னா இழந்துட்டே வருது. இப்போ அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா விஜய் கட்சி வருமா இல்லை வந்து பாஜக வருமான்ற ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தாறுலயே. இப்போ எடப்பாடி பழனிசாமி எடுக்கிற முடியல தான் இருக்கு. சசிகலா ஓபிஎஸ் இணைக்க சொல்லி இந்த பொதுக்குழுல மிகப்பெரிய ஒரு அழுத்தம் ஏற்படும்ன்றாங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks for வாட்சிங் the video.